Merchant trade டிரான்சாக்ஷனில் ஒரு மெர்ச்சன்ட் ட்ரேடர் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த ஆர்டரில் டேரெக்டாக ரெண்டு பேருமே வந்து கான்டாக்ட் வச்சுக்க மாட்டாங்களா, அதாவது சப்ளையரும் பையரும் கான்டாக்ட் வச்சுக்க மாட்டாங்களா, வச்சுக்க முயற்சி எடுக்க மாட்டாங்களா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். நான் முன்னாடி போட்ட வீடியோவில் கூட ஒருத்தர் கமெண்ட்டில் வந்து இந்த கேள்வியை வந்து எழுப்பியிருந்தார். இப்போ ஒரு ஏற்றுமதியாளர் மனநிலையில் இருக்கும்போது இந்த சந்தேகம்ங்கிறது நியாயம். ஏன்னா நாம் ஒருத்தர்கிட்ட வந்து சப்ளையர் ஒரு சப்ளையர்லேருந்து பொருளை வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ அந்த சப்ளையர் வந்து பையர் கண்டுபிடிச்சிடக்கூடாது. குறிப்பாக எக்ஸ்போர்ட்டில் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் அந்த சப்ளையருக்கும் நாம் எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், எந்த பையருக்கு பண்ணுறோங்கிறது தெரியக்கூடாது அப்படின்ற பயம் இருக்கும். இது வந்து நியாயம். ஏற்றுமதியாளர் நாம் அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க நியாயம். ஆனால் MTT யில் வந்து நாம் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கவே முடியாது. ஏன்னா எக்ஸ்போர்ட் டாக்குமெண்ட்டில் போர்ட் ஆஃப் லோடிங் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம மாற்ற முடியாது. எல்லா டாக்குமெண்ட்லேயும் அதுதான் இருக்கும். ஸோ பையர் ரொம்ப ஈஸியாக டாக்குமெண்ட்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவார். அதனால் MTT யை பொறுத்தவரையில், மெர்ச்சன்ட் ட்ரேட் டிரான்சாக்ஷனை பொறுத்தவரையில் நாம் நம்மளை ஒரு சோர்சிங் ஏஜெண்ட்டாக தான் பையர்கிட்டையும் சொல்லணும், சப்ளையர்கிட்டையும் சொல்லணும். இந்த சோர்சிங் ஏஜெண்ட்டை வந்து பையர் ஒத்துப்பாங்களா? ஏன்னா இடையில ஒருத்தர் இருந்தாருன்னா ரேட்டு கண்டிப்பாக கூடும், அவர் ஒரு கமிஷன் வைப்பார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒத்துக்கக்கூடிய பையர்ஸ் வந்து எங்கே இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இருக்காங்க. இன்றைக்கி பல பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து இந்த இம்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு டீமை நம்ம ஆஃபீஸ்லேயே சம்பளம் கொடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சோர்சிங் ஏஜென்ட்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டா போதும். ரேட்டு நமக்கு ஓகேயாக இருந்தது அப்படின்னா சோர்சிங் ஏஜென்ட் என்ன கமிஷன் வச்சுக்கிறாரோ வச்சுக்கிட்டோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாம் அவருக்கு கையிலேருந்து கொடுக்க போகிறதில்ல, அவர் ஒரு சின்ன ப்ராஃபிட் வச்சு இந்த டீலை முடிச்சு கொடுக்க போகிறாரு, பொறுப்பெல்லாம் அவர் ஏற்றுக்கிறாரு அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. குறிப்பாக வளர்ந்த நாடுகளில் பெரிய கம்பெனிஸ் சும்மா ஆயிரம் டாலருக்கும் ரெண்டாயிரம் டாலருக்கும் வாங்கிட்டு இருக்கக்கூடிய பையர்ஸ் வந்து இந்த மாதிரி சோர்சிங் ஏஜென்ட்டுக்கு வரமாட்டாங்க. அப்படி வர தேவையும் இல்லை. அப்படி யாராச்சும் வந்தாங்கன்னா அந்த ஆர்டர் நமக்கு வேண்டாம். ஏன்னா அதில் நமக்கு ப்ராஃபிட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா அது எக்ஸ்போர்ட்டருக்கே பத்து பர்சன்ட் தான் கிடைக்கும், அப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும்? நூறு டாலர் இரநூறு டாலருக்கு நம்ம MTT பண்ண முடியாது. ஸோ பெரிய கம்பெனிஸ், பெரிய ஆர்டர், சோர்சிங் ஏஜென்ட்டை அப்ரோச் பண்ணக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி உலகளவில் அதிகமாகிட்டே இருக்குது. இதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ பையர் சைடு ரொம்ப கிளியர். அவர் நம்மளை Bypass பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்டர்கிட்ட போகிறதுக்கு விரும்பவே இல்லை. ஏன்னா அந்த தலைவலியெல்லாம் அவர் சுமக்க தயாராக இல்லை. என்ன வேணுங்கிறத கிளியர் கட்டாக நம்மகிட்ட சொல்லிடுவார். நாம் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி ஷிப்மெண்ட் டேட் வரைக்கும் ப்ராப்பராக ஹானர் பண்ண வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்ம கம்யூனிகேஷன் ஒரு மெர்ச்சன்ட் ட்ரேடராக நம்மளுக்கும் எக்ஸ்போர்ட் இருக்கும். பையர் ஒரே டைம் நமக்கு என்ன வேணுங்கிறத சொல்லிடுவார்.
இப்போது சப்ளையர் சைடு வருவோம். சப்ளையர் Bypass பண்ணிட்டு போக மாட்டாரான்னு சப்ளையர்கிட்டையும் நாம் நம்மளை ஒரு சோர்சிங் ஏஜெண்ட்டாக தான் சொல்லியிருக்கோம். ஸோ சோர்சிங் ஏஜென்ட் அப்படிங்கும்போது நம்மளை பையர் நம்புகிறாரு அப்படின்றது சப்ளையருக்கு தெரியும். ஆர்டர் குவான்டிட்டி பெருசு. ஸோ இப்போ நாம் Bypass பண்ணிட்டு பையர்கிட்ட டேரெக்டாக போனோம் அப்படின்னா அது இந்த சோர்சிங் ஏஜென்ட்டுக்கு, அதாவது நமக்கு தெரிஞ்சதுன்னா இவர் நம்மளை விட்டுட்டு வேற ஒரு சப்ளையர்கிட்ட போயிடுவார் அப்படின்ற பயம் வந்து எக்ஸ்போர்ட்டருக்கு இருக்கும். அதனால் எக்ஸ்போர்ட்டரும் Bypass பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பையர் டைரெக்டாக எக்ஸ்போர்ட்டரை அப்ரோச் பண்ணுறதுக்கே விரும்பலை. இந்த சூழலில் தான் வந்து ஒரு மெர்ச்சன்ட் ட்ரேடரோட வேலை நடக்குது. ஸோ அதனால் மெர்ச்சன்டிங் ட்ரேட் டிரான்சாக்ஷனை ஒரு எக்ஸ்போர்ட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கவே கூடாது. ஒரு மெர்ச்சன்ட் ட்ரேடர் அப்படின்றவர் வந்து முழுக்க முழுக்க சோர்சிங் ஏஜென்ட், பையருக்கும் சரி சப்ளையருக்கும் சரி.